ராமநாதபுரம் மாவட்டம் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரக்கூடியது அந்த டிஸ்ட்ரிக்ட்ல தண்ணியே இருக்காதேப்பா, தண்ணி இல்லாமல் அந்த மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இப்போ பல ஏரிகளில் தண்ணி இருந்துகிட்டு இருக்கு. அந்த தண்ணி எப்படி வந்தது, அந்த தண்ணி வந்ததுக்கான கதை என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் தண்ணி இல்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த தண்ணி கொண்டு வரதுக்காக நம்மள யாராச்சும் ஏதாச்சும் ஒன்று செஞ்சிட மாட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு பலரும் ஏங்கிட்டு இருந்திருப்போம். அப்படி ராமநாதபுரம் மாவட்டத்தில் செயல்படாமல் இருந்த 3 கால்வாயை தூர்வாரி பராமரிச்சதாலேயே இப்போ அந்த மாவட்டத்தில் பல ஏரிகளில் தண்ணி நிரம்பி வழிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். என்னப்பா கால்வாய் அது, 3 கால்வாயை தூர்வாருன்னா அந்த ஏரியெல்லாம் நிரம்பி வழியுதா, எனக்கே பார்க்கணும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கிறீங்களா? அந்த கால்வாயோட பேரு சொல்றேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சங்கரன்தேவன் கால்வாய், அப்பனூர் கால்வாய், கடலாடி கால்வாய். இந்த 3 கால்வாயை சரி பண்ணதால இப்ப ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல ஏரிகளில் தண்ணீர் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டு இருக்கு. சரிப்பா, ஏரியில தண்ணி நிரம்பி வழியுது, இதனால மக்களுக்கு என்ன பயனா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கலாம். சாதாரணமா தண்ணிக்காக கஷ்டப்படக்கூடிய மக்கள் ராமநாதபுரம் மக்கள், அதாவது குடிக்கவும் சரி குளிக்கவும் சரி சரியான தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த இந்த மக்களுக்கு இப்போ அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில இந்த தண்ணி பயன்பட்டுக்கிட்டு இருக்குன்னு சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. அதுக்கேற்ற மாதிரியான ஒரு சம்பவமும் இந்த இடத்துல நடந்திருக்கு. அதாவது இப்போ இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல ஏரிகளில் தண்ணி நிரம்பி வழியிறதுனால விவசாயிகளுக்கும் விவசாய கிணறுகளில் நீர் ஊற்று வந்து பார்த்தோம்னா திரும்ப இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டங்களில் எப்படி தண்ணி சாதாரணமாக கிடைச்சதோ அதே மாதிரி இப்பவும் தண்ணி கிடைச்சிருக்கு. இப்போ ஏரிகளில் நீர் நிரம்பி கிணறுகளில் தண்ணி வந்ததுனால விவசாயிகளும் திரும்பி அவங்களுடைய வாழ்வாதாரமான விவசாயத்துக்கு திரும்பி இருக்காங்க. அவங்களுக்கு குடிக்க குளிக்க மட்டும் தண்ணி கிடைக்கலிங்க, அவங்களுடைய விவசாயத்தையும் திரும்பி செய்யறதுக்காக இந்த தண்ணி கிடைச்சிருக்கு. அதன் மூலியமா விவசாயம் செஞ்ச ஒரு விவசாயி பேசக்கூடியதையும் இந்த நிகழ்வுகளை பராமரித்து மேற்கொண்டுகிட்டு இருக்கிற nimal raghavan அவருடைய ட்விட்டர் பக்கத்திலையும் சமூக வலைத்தள பக்கங்களையும் வெளியிட்டிருக்காரு. அப்படி அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்களும் nimal raghavan கூட சேர்ந்து வேலை செஞ்சோம். நாங்கள் வேலை செஞ்சதுக்கான பரிகாரமா எங்களுக்கு இப்ப திரும்பி தண்ணி கிடைச்சிருக்கு. திரும்ப நாங்கள் விவசாயம் செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த விவசாயம் செய்யறதுக்காக நான் பல காலமா காத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு இந்த தண்ணி கிடைச்சதுனால நான் காத்துக்கிட்டு இருந்த விவசாயத்தை ரொம்ப மனநிறைவோட செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. மனநிறைவோட ஒரு விவசாயி விவசாயம் செய்ய யாரோ ஒருத்தருடைய ஒரு செயல்பாடு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறப்ப மனசு ரொம்ப நிறைவா இருக்குங்க. இப்ப இது மட்டும் இல்லாம இதுக்கடுத்து நாலாவதா ஒரு கால்வாயை ராமநாதபுரம் மாவட்டத்தில் தூர்வாரத்துக்கான பணிகளை இவங்க செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதன் மூலியமா மேலும் தண்ணீர் கிடைக்காம இருக்கக்கூடிய ராமநாதபுரத்தின் பல கிராமங்களுக்கு தண்ணீர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி எந்தெந்த கிராமம்லாம் இதன் மூலியமா பலன் பெறும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிச்சீங்கன்னா, பெரிய குளம், கிருஷ்ணாபுரம், மாரியூர், ஆலங்குடி, ஒத்தவீடு, ஒப்பிலான், கடுகுச்சந்தை, சத்திரம் இந்த ஊர் எல்லாத்துக்கும் தண்ணி இப்போ கிடைக்க போகிறது. இந்த ஊர்களுக்கெல்லாம் இந்த நாலாவது கால்வாய் தூர்வானதுக்கு அப்புறமா தண்ணி கிடைச்சா அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களும் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக இந்த தண்ணியை பயன்படுத்திப்பாங்க. இதே மாதிரி இன்னும் கிடைக்காத இடங்களுக்கும் தண்ணி கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் சமூக ஆர்வலர்களோட ஒரு விருப்பமாக இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்துகிட்டு இருக்கிற நிமல் ராகவனுக்கு நம்ம IBC Tamil team சார்பாகவும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இதே மாதிரியான அவருடைய பணிகள் அடுத்தடுத்து மென்மேலும் தொடர்ந்து நடக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருந்துகிட்டு இருக்கு. அவர் அந்த பணிகளை தொடர்ந்து செய்வார். இப்போ அவர் தொடர்ந்து அந்த பணிகளை மேற்கொண்டுகிட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்களை மறுபடியும் ஒரு தடவை தெரிவிச்சிடலாம்.